வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அரியனூரில் தான் இருக்கோம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். பட் என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்டு லிங்கம் சிவன் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதோட கோவிலோட முன்பகுதி தான் இது. இப்போ இந்த மாதங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்கழி மாதம், கார்த்திகை மார்கழி தை மாதம் பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி கோவிலுக்கு போகிறவங்க, ஐயப்ப பக்தர்கள், இது மாதிரி பழனி கோவிலுக்கு போகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வருவாங்க. அதோட வீடியோ காட்சி தான் இந்த தொகுப்பு. இப்போ நம்ம அந்த ஆயிரத்தெட்டு லிங்கம் கோவிலுக்கு தான் போயிட்டு அதோட காட்சி தான் பார்த்துட்ருக்கீங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய விநாயகர் இருக்கார். அவரை வணங்கிட்டு தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். இப்போ நம்ம உள்ளே போயிட்டோம். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆயிரத்தி எட்டு லிங்கம். லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிங்கத்துக்கும் நம்பர் போட்டிருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு லிங்கம் வரைக்குமே நம்பர் போட்டிருக்காங்க. அதை பார்த்துக்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. இது வந்துட்டு நம்ம முன்னாடி இன்னும் போகலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் ஒரு லிங்கம் இருக்குது இந்த சைடு ஃபுல்லாக, அதாவது லெஃப்ட் சைடு இடதுபுறம். இது அப்படியே ரைட் சைடில் பாருங்கள், அதில் அந்த எழுபத்தி முப்பத்தெட்டுலேருந்து திரும்ப எழுபத்தி ரெண்டு வரைக்கும் சம்திங் இருக்குது. அது ரிவர்ஸில் திருப்பி பார்க்கணும். நம்ம அப்படி பார்த்துட்டு வர முடியாது. பட் நம்ம போகும்போதே ரெண்டு சைடு பார்த்துக்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை திருத்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் ஷேக் ஆகுது, ஏன்னா கொஞ்சம் மேடு அப்படி நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு தான் இருந்தது. அது எல்லோரும் வீடியோ எடுத்தாலும் அப்படி தான் இருக்கும், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவனுக்கு அவரு வாரி புளிய மரம்.
ஏதோ ஃபுல்லாக ஓப்பனாக ஒரு பிளேஸ் இருக்குது, அது என்னென்னு போய் பார்ப்போம்.
ரெண்டு கோபுரம் தெரியுது. இடதுபுறம் ஒன்று இருக்குது, வலதுபுறம் ஒன்று இருக்குது. கிட்ட போய் பார்க்கலாம் அது என்ன அப்படின்ட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம் ஒன்று இருக்குது, அதுவும் என்னென்னு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வரேன். பட் நாம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல் முறை அந்த கோவிலுக்கு வரோம். இதோட காட்சி அடுத்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இடதுபுறம் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அது என்ன கோவில் தெரியல, போய் பார்க்கலாம் பக்கத்தில் போயிட்டு. விநாயகர் இருக்கார், இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அவரையும் தரிசிச்சுட்டு நாம் அப்படியே போவோம், போய் பார்க்கலாம். ஸ்ரீ விஷ்ணு விநாயகர், ஓகே, சிறப்பு. ஓ, பெருமாள் கோவிலுங்க இது. வந்து முன்னாடி பார்க்கவே சூப்பராக இருக்குது. முன்னாடி எல்லாம் டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. கொடிமரமெல்லாம் இருக்குது, பயங்கரமாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உள்ளே போய் தான் பார்க்கணும். நான் ஃபஸ்ட் டைம் வரேன்ல, அதனால் எனக்கும் தெரியல. ச்சே, பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. மேலே பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. ஸ்ரீ அக்ஷய ஐஸ்வர்ய லட்சுமி பெருமாள், ஆஞ்சநேயர் இருக்கார். பெருமாளுக்கு நேர் முன்னாடி முன்னாடி தெரியார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வந்து வணங்கிட்டு அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம பெருமாளையே தரிசிக்க முடியும். ஓகே, பார்ப்போம். பிறகு முன்னாடி ஏதோ தீபம் விளக்கு வச்சுருக்காங்க. பட் அதில் என்ன இருக்குது, அதில் காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி போடணுமான்னு தெரியல. அது நம்ம ஒரு சில பேர் அப்படி பண்ணுறதுனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியாமல் நம்ம போடக்கூடாது, அது தேவையில்லாமல் அது தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள் கமெண்டில். பாருங்கள், உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. பட் நான் எடுக்கல. கோவிலுக்கு வெளியே இருந்துட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வலதுபுறம்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அந்த கோவில். அது ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி, அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் பரவாயில்லைங்க, சூப்பராக பெயிண்டிங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கெல்லாம் இல்லை, அது வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதியிலே நிற்க மாட்டிருக்கு. அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இந்த கோவில்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகா மிஷன்ஸ் தான் வந்து நடத்திட்டு இருக்கிறதா வந்து ஒரு கேள்வி. பட் இதுவும் இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. பட் தெரியல, அதையும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பட் அந்த ராமர் பட்டாபிஷேகம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இடதுபுறத்துலேருந்து கோவிலை சுற்றி அப்படி பின்னாடி வரலாம். இங்கே அஷ்டலட்சுமி சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சுமிஸ் எல்லாம் எல்லாம் பார்க்கலாம். அவங்களோட உருவங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன கோபுரமாக உள்ளேயே பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதோட காட்சி இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குங்க கோவில், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்க, பார்த்துக்குங்க. இதுதான் ராமர் பட்டாபிஷேகம் அதோட காட்சி.
அந்த ராமர் பட்டாபிஷேகம் சன்னதியை பார்த்துட்டு இப்போ கீழே வந்தாச்சு. இது வந்து அடுத்த அந்த ஆயிரத்தெட்டு லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு இருக்குது. எல்லாம் ஒரே ஆயிரத்தெட்டு லிங்கம் வரிசையாக கிடையாது.
இதில் நானூற்றி ஐம்பத்தேழு டு நானூற்றி அறுபத்தஞ்சு இருக்க மாட்டேன் இந்த லைனில்.
பட் எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பத்து இருபது இருக்க மாட்டிருக்கா. நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஸ்டார்ட் ஆகுது.
அந்த லைனில் பார்த்தா நூற்றி எழுபத்தாறு டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு லைன் இரு.
இங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த எந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சரி, ஐயப்பன் சன்னதி வாங்க பார்ப்போம். ஐயப்பன் சன்னதி ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு வருவோம். இது ஒரு வழி பாருங்க. இங்கே பாருங்கள், நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இங்கே ஒரு அந்த ஆயிரத்தி எட்டில் இங்கே ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்குது. நிறைய லிங்கம் வச்சுருக்காங்க. இது வந்து ஐயப்பன் கோவில். நிறையா சாமி உள்ளே இருக்க மாட்டேருக்குங்க, எனக்கே தெரியல. நிறைய இருக்குது. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது.
சாமியே சரணமையப்பா.
ஓகே, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
கூட்டமெல்லாம் இல்லை, நான் பரவாயில்ல, கூட்டம் இல்லாத டைமில் தான் வந்திருக்கோம். பட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்கலாம் வந்திருக்காங்க பாருங்கள். அதை முடிச்சுட்டு வந்த ஐயப்பன் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதையும் பார்க்கறதுக்கு போவோம்.
இது வீர ஆஞ்சநேயர் சன்னதியா?
இங்கே ஒரு கோபுரத்தில். ஓகே, இதுவும் பாருங்கள் சூப்பராக இருக்கும். உள்ள இங்கே வீடியோ வந்து உள்ளே இருக்க சாமி வந்து புகைப்படம் ஃபோட்டோ எடுக்காதீங்கன்ட்டார். நான் வெளியே தான் எடுத்துகிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி எடுத்து போடுறதுனால தான் நம்மளே இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகிறோம். பட் என்னன்னு தெரியல, ஒரு வீடியோ வந்து மக்கள் யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுனால தான் ஓகே இந்த ஊரில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போகிறோம். பட் இங்கெல்லாம் இது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக யாரும் வரமாட்டாங்க.
எந்த பக்கம் போகிறதுனே தெரியலையே.
ரொம்ப டீப்பாக உள்ளே போய் எல்லாம் எடுக்க எடுக்கக்கூடாது தான், அது தப்பு தான். பட் இருந்தாலும் ஓகே இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இங்கே அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை முடிச்சுட்டு முன்னாடி வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா முருகர் நிறைய இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. இப்போ தான் புதுசாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்கன்றது. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து உள்ள ஒரு லிங்கம் இருக்குது. யானையெல்லாம் இருந்தது. அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஃபோட்டோ எடுக்க புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லி எடுக்கல நான். இருந்தாலும் பட் கோயில் உள்ள சாமி இதெல்லாம் எடுக்கல. பட் இது கோவிலுக்கு பின்புறம். பின்புறம் பாருங்கள், பாற்கடல் கடையிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கையில் பிடிச்சிட்டு தேவர்கள் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள், அதோட காட்சி.
அப்படி நவரு இந்த பக்கங்க.
அதுக்கு பின்னாடி வந்து லிங்கங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. பாதி லிங்கம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணாமல் இருக்குது. பட்டு இந்த பூச்சி வேலைன்னு சொல்லுவாங்க பாரு, அதுவும் செய்யாமல் இருக்குது. பட் இன்னும் ஃபினிஷிங் பண்ணலையாட்டிருக்கு. இது ஒரு முருக கடவுள். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிவன் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே பார்த்துட்டோம். பட் மக்களுக்கு தெரியறதுக்காக நான் வந்து கூகுளில் தான் சர்ச் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படிதான் சிவன், ஓம் நமச்சிவாயா. இது ஒரு காட்சி, இது ஒரு காட்சி. நான் கூகுள்லேருந்து எடுத்திருக்கேன்.
ஓகே, அந்த காட்சியை முடிச்சுட்டு சிவன் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய நந்தியும் இருக்குது. சிவனுக்கு முன்னாடி பெரிய நந்தியும் இருக்குது. அங்கே இருக்க அவர் என்ன சொ பூசாரி சொல்லுவோம், அவர்கிட்ட கேட்டேன், ஐயா வீடியோலாம் எடுக்கலாமான்னு கேட்டதுக்கு நீங்கள் முன்னாடி வந்து ஆஃபீஸ் ரூமில் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாமான்னு சொன்னார். பட் நம்ம அந்த அளவுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து எடுக்கிறதுலாம் டைம் இல்லை. ஓகே, முருகர் இதெல்லாமே அறுபடை வீடுகள் இருக்கிற முருகர் அனைத்துமே இங்கே இருக்காருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அறுபடையில் எப்படி இருக்காரோ முருகர் எல்லாமே ஒவ்வொரு கோலத்தில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன கோலத்தை கோலங்களில் இருக்காரோ சேம் அதே உருவத்தில் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. வீடியோவுக்கு இது எதாவது ஷேக் ஆச்சு இந்த மாதிரி அதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். குறைகள் இருந்தால் கண்டிப்பாக திருத்திக் கொள்கிறேன் மக்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. பட் அந்த முருகர் சன்னதி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நாகர் சிற்பம் மாதிரி இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு கோபுரம், அதுவும் சூப்பராக இருக்குது. ஓகே, இது முடிஞ்சதா? இதுக்குள்ளே தாங்க பார்த்தீங்கன்னா அந்த லிங்கம் இருக்குது. இந்த கோவிலை சுற்றி அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பெரிய கோபுரம் நான் கீழேயே சொல்லியிருப்பேன். இந்த பெருமாள் கோவில் இருந்தது ராமர் பட்டாபிஷேகம் சொன்ன பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்க்கும்போது இந்த கோபுரம் தெரிஞ்சது. நீங்கள் பைபாஸில் போகும்போதே நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஆயிரத்தெட்டு லிங்கம் கோவில் அந்த கோபுரம் தனியாகவே தெரியும். சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் அரியானூர். பஸ்ஸஸ் வசதி நிறைய டவுன் பஸ் இருக்குது. பட் இப்போ பைபாஸ்லாம் போட்டிருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப்பில் வந்து ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே இறக்கி விட்ருவாங்க. கொஞ்சம் நடந்தாலும் வரணும். நீங்கள் அதை பார்த்து கேர்ஃபுல்லாக வந்துடுங்க. மேலே கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம், பாதி மலைக்கு வந்துட்டோம். பாருங்கள், இங்கே ஒரு பெரிய விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு மேலே ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர்னா ரெண்டு குரங்குகள் பாருங்க உட்காந்துருக்கு. ஓகே, பிள்ளையாரை பார்த்தாச்சு.
மூணு குரங்கு உட்காந்துருக்குது பாருங்க.
அடுத்தது என்னென்னு பார்ப்போம். ஓகே, இப்போ அடுத்த வழி பாருங்கள். கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க தான். பட் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் இல்லை, அது என்னன்னு தெரில. இது வந்து பாருங்க இரநூத்தி அறுபதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் லிங்கமெல்லாம் இந்த சைடில் ஃபுல்லாக, அதாவது அந்த விநாயகர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேர் முன்னாடி ஆப்போசிட்டில்.
கம்முன்னு வாங்கப்பா.
இந்த தடம் எங்கே போகுதுன்னு தெரியல, போயிட்டு தான் பார்க்கணும்.
போட்டா உன் செல் எடுத்து எடு, உன் செல் எடுத்து எடுத்துகிட்டு வா.
ஓகே, ரெண்டு வழி பிரியுது, எந்த வழியில் போகிறதுன்னு தெரியல.
நல்லா போயிட்டு வா.
ஏன்னா இன்னொரு கோவில் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை தேடி தான் போகிறோம். பட் எந்த வழின்னு தெரியல.
நல்லா தான் இருக்குப்பா.
ரெண்டு தடம் இருக்குது, போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
எது நல்லா அது மட்டும் உங்க பேத்திக்கு தான் ஆமா, நீங்க போகும்போது நாங்க பாத்துக்கிறோம்ல.
ம் எங்க கொண்டு வாங்கி வச்சுங்க அரிசி குறைஞ்சிருச்சுங்க. இது வந்தேன்னா அரிசி அது அடர்த்தி குறைஞ்சிருச்சு.
இந்த வழியாக போகிறதா? இந்த தடத்தில் ஒன்றும் இல்லைங்க, இதோட முடியுது. பட் நான் திரும்பி வந்த வழியிலே திரும்பி போகணும். அப்படி இல்லைன்னா நம்ம நேராக கீழே தான் போகணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த வழியாக ஆப்போசிட்டில் கீழே தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். பட் நான் வந்த வழியே இப்போ திரும்பி போயிட்டுருக்கேன். இங்கே இருக்க தூண்லையெல்லாம் பாருங்கள், இந்த கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் இந்த பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க, வராங்க போகிறாங்க. எங்கே சுவர் கிடைச்சாலும் சரி எழுதி வச்சிடுறாங்க. பார்த்தாவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகேங்க, திரும்பவும் அதே இடத்துக்கு வந்துட்டோம். அந்த விநாயகர் சன்னதி பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே வந்துட்டோம். இப்போ இதிலிருந்து தான் போர்டு, அங்கே போர்டு போட்டிருக்கு, அஷ்டலட்சுமின்னு சொல்லி போட்டிருக்கு. பட் அதுலேருந்து லெஃப்ட் சைடில் உள்ளே போகணும். அங்கே நிறையா பாட்டிங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அந்த க்ளீன் பண்ணுறாங்களா அவங்களாம் இருந்தாங்க. கேட்டோம், இதில் தான் போகணுன்னாங்க. பின்னாடி ஒரு சவுண்டு கடமுடான்னு கேட்டுகிட்டே இருந்தது. என்னடான்னு பார்த்தா ட்ரெயின் போயிட்டுருக்கு, அந்த சத்தம் தான் இது. மேலே பாருங்கள், ஃபுல்லாக கான்க்ரீட் போட்டிருக்காங்க. மலையை வந்து மட்டம் பண்ணி தான் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. பட் வெயில் காலத்தெல்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். செப்பல் போட்டு தான் வந்தோம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா செப்பலை கழட்டி விட்டுட்டோம். பட் சாமி கிட்டலாம் போகல, கொஞ்சம் ஓரமாக தான் போனோம். மேலே பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா லிங்கம் தான் பாருங்கள், அவ்வளோ ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்டில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர் ஷார்ட்ஸில் போட்டிருக்காங்க ட்ரோன் வீடியோஸ் எல்லாம், அதை நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க. பட் என்னால் அப்படி எடுக்க முடியவில்லை மக்களே. ஓகே, இதுவும் பார்க்கவே செம்மையாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் அஷ்டலட்சுமி சாமி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டில் அப்படி சும்மா இதுக்குள்ளே தாங்க சுவாமி இருக்குது. ஓ வாவ், இந்த வியூவே செம்மையாக இருக்குது பாருங்க, அப்படியே ரவுண்ட் ஷேப்பில். இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சிவன் மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஷேப் எல்லாமே. ஏன்னா சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலட்சுமி சாமி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாள் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது சாமி பார்க்கறதுக்கு, சூப்பராக இருந்ததுங்க, அற்புதமாக இருந்தாங்க. அப்படியே அழகாக அந்த தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாகசர்ப்பம் இருந்தது.
சுவாமி ரொம்ப பெரிய சிலையாக இருந்தது உள்ள. வேறு எங்கேயும் போகணும்னா திரும்ப நீங்கள் வந்த வழியிலே திரும்ப நீங்கள் போக வேண்டாம், அது தூரமாக இருக்கும். பட் அந்த கடைசி மேலே மலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்க அந்த உள்ளே இருந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் இந்த படிக்கட்டு வழியே நேராக கீழே போங்க, ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் எங்கே நீங்கள் விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்துடும் அப்படின்னாங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். பட் இதெல்லாம் இதெல்லாமே பாருங்கள் தெரியுது பாருங்கள், நம்ம வந்த வழி எல்லாமே தெரியுது. அங்கங்கே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒவ்வொரு லிங்கம் அந்த பேட்ச் ஸ்டெப்ஸ் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, கற்களை தான் போட்டிருக்காங்க. கற்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம வீட்டு படிக்கட்டு நினச்சி இறங்கி வந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க கண்டிப்பாக. அதை பார்த்துக்குங்க. அப்புறம் வடிவேலு காமெடி மாதிரி ஆயிரும். சூப்பர் சிவன். அது பார்த்தீங்களா அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஐயப்பன் சுவாமின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சன்னதி. அங்கேருந்து வந்து நம்ம நேராக வந்து இதில் கூட ஷார்ட்கட்டில் வந்துடலாம். பட் படிக்கட்டு ஏற முடியாது, ரொம்ப சின்ன சின்ன படிக்கட்டாக இருக்குது. கால் வச்சு பார்த்து தான் இறங்கணும். ஓகேங்க, ஒரு வழியாக ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் தரிசனம் முடிச்சுட்டு சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. கீழே வந்தாச்சு. இதுதான் கடைசி வியூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஓகே நேராக பாருங்க கீழே வந்துட்டோம். சேலம் மாவட்டம் அரியானூரில் வந்து இந்த கோவில் இருக்குது. நிறைய பேர் யூடியூப்பில் இந்த வீடியோ போட்டிருப்பாங்க. பட் என்னோடய வீடியோவில் இது இதுவும் ஒன்று. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம சாமி தரிசனம் முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக உயரமான முருகன் சிலை இருக்கிற வாழப்பாடி, அங்கே தான் போக போகிறோம். நன்றி, வணக்கம்.